ஐயோ, டைம் வேறு ஆகிட்டு இருக்குது. நான் வேறு ஃபோன் பார்த்துட்ருக்கேன். இந்த பசங்க வேறு பசிக்குதுன்னாங்க. நான் போய் ஏதாவது செய்யலாம். உள்ளே வந்தாங்களா, ஒரு ஐடியா வந்துச்சு. நேற்று சுட்டோம், தோசை சுட்டோம். அந்த மாவு வந்து வெளியே வச்சுருந்தேன். அதனால் இப்போ பணியாரத்துக்கு ரெடி பண்ணிடலான்ட்டு, இந்த பசங்க தான் எப்போ பார்த்தாலும் தோசை இட்லின்ட்டே இருக்கீங்க, வேறு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். அதனால் இப்போ பணியார மாவுக்கு வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. ஆனால் பார்த்தீங்களா, நேற்று வச்ச தோசைக்கல் அப்படியே இருக்குது. இன்னைக்கு லீவுங்கிறதுனால லேட் ஆகிடுச்சதே ஒரு குத்தமாக போச்சு. இதுக்கு மேலே இப்போ வந்து எந்த சட்னி அரைக்கலாம்னு யோசிச்சா, ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வெள்ளை சட்னி அரைக்கணும். வெள்ளை சட்னினா அந்த பச்சை மிளகா போட்டு அரைக்கிறது வெள்ளை சட்னிங்க. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னி. இந்த மூணு சட்னிக்குள்ளே நான் நடுவில் என்ன பண்ணுறதுன்னுட்டு, சரி ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதே வெள்ளை சட்னியாக அரைச்சிடலான்னு இப்போ வெள்ளை சட்னி தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, ரெடி பண்ணிவிட்டு பணியாரம் ஊற்றிட்டு பார்க்கலாங்க. பணியாரமும் வெள்ளை சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அவசர அவசரமாக எழுந்துச்சு சமையல் செய்வீங்க? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.